வணக்கம். பீட்ரூட் பொரியல் பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் பொரியல், அதற்கு தேவையான பொருட்கள்: பீட்ரூட் துருவினது நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் 1, கருவேப்பிலை, வரமிளகாய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு, தேங்காய் துருவல் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. Sugar, normal white sugar 2 table spoon. So இதெல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் சூடு பண்ணிவிட்டு, நார்மலான ஆயில் தான், ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப சூடானதுக்கப்புறம் போட வேண்டாம், அப்படியே கரிஞ்சிரும். நமக்கு நல்லா வறுத்து வரணுமே தவிர கருகிடக்கூடாது எந்த பொரியல்லையுமே. ஸோ மிதமான சூட்டில் இருக்கும்போதே நீங்கள் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பொரியல் பண்ணாலும் இந்த பருப்பு வகையில் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். பொரியல்லையாவது நம்ம வந்துட்டு ப்ரோட்டீன் சேர்த்துன மாதிரி இருக்கும். ஸோ நல்லா கருகிராமல் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அது கூடயே கறிவேப்பிலை, வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்துட்டு ஃபுல் ஹையில் வைக்க வேணாம். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டிங்கன்னா அது வதங்காது. இப்போ லைட்டாக வதங்கின பின்னாடி லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் நல்லா ஃப்ரெஷ்ஷான கலர்ஃபுல்லான பீட்ரூட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு பீட்ரூட்னால் ரொம்ப பிடிக்கும். நம்ம இப்படி கொஞ்சம் லைட்டாக சுகர் போட்டு கொடுக்கும்போது இன்னுமே அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. துருவின பீட்ரூட் போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிட வேணாம். எந்த காயாக இருந்தாலும் அந்த எண்ணெயில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம். அது பீட்ரூட்டுன்ட்டு இல்லை, எந்த காயாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த ஆயில் வெங்காயத்து கூட நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பீட்ரூட் நல்லா துருவி வச்சுருக்கிறதுனால நம்ம தண்ணியை ஊற்ற வேண்டாம், லைட்டாக தெளிச்சிக்கலாம். டக்குன்னு நமக்கு பீட்ரூட் வெந்து வந்துடும். கட் பண்ண பீட்ரூட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம துருவி வச்சதுனால லைட்டாக தண்ணி தெளித்தோம்னாவே போதும், நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும்.
அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் வரமிளகா வந்துட்டு ஒரு வரமிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா 2 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். பீட்ரூட் டக்குன்னு வதங்கிரும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அந்த மூடி இல்லாமல் லைட்டாக வந்துட்டு சூடுபடுத்திக்கோங்க. தண்ணியெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக ட்ரைன் ஆகி பொரியல் வந்து பொழு பொழுன்னு வரும். நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிட்டோம்னா வந்துட்டு பீட்ரூட் பொரியல் பிடிக்காது, ரொம்ப தண்ணி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து விட்டுருக்கிற சுகர் 2 டீஸ்பூன், நான் டேபிள் ஸ்பூன்னு சொல்லிட்டேன், 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. என்னடா சுகர் ஆட் பண்ணுறோம்னு நினைக்க வேணாம். நம்ம என்னென்னமோ வெளியே வந்துட்டு ஸ்வீட்னஸ் வந்துட்டு ஆட் பண்ணி சாப்பிட்றோம். பீட்ரூட் பொரியலை சாப்பிட வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுகர் சேர்த்தி கொடுக்கும்போது இந்த பொரியல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இந்த டைம் நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பின்னாடி தேங்காய் துருவல், நம்ம எந்தளவுக்கு தேங்காய் போட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆகி பொரியல் நல்லா பொழு பொழுன்னு இருக்கணும். உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்துக்கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பீட்ரூட் சாதம் மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரைன் ஆகி தேங்காய் துருவலும் அந்த பீட்ரூட் கூட ஆட் ஆகி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம வெளியே சாப்பிடும்போது பீட்ரூட் பொரியல் பிடிக்காது, பட் இப்படியே வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பீட்ரூட்டில் ஹீமோக்ளோபின் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது, iron content. So anaemic patients எல்லாமே ரொம்ப நல்லா பீட்ரூட் எடுத்துக்கலாம். இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள். So thank you so much for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. Thank.